வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க ஷிப்பு செயல் ஆகிறப்ப எப்படி இருக்கும்ட்டு. அதுக்கு தான் இந்த வீடியோ. ஷிப்பு இப்படி தாங்க செயல் ஆகும். வாங்க ஃபுல் வீடியோ பார்த்து என்ஜாய். இப்போ நம்ம ஷிப்பு சல்வதோர் பிரேசில்ல இருந்து கிளம்புது. இதான் சல்வதோர் சிட்டி. பாருங்க எவ்வளோ கூலான வியூ பார்க்குறீங்க. இப்படி தான் இருக்கும் காலையில் கிளம்புறது. அப்படியே உங்களுக்கு ஒரு 360 காமிக்கிறேன் பாருங்க. எவ்வளோதான் சீறி பாயுது கப்பல். இப்படி தான் சீறி பாஞ்சிட்டு போவோம். இப்போ ரிவர்ஸ் வியூ பாருங்க பின்னாடி. இப்போ நம்ம இந்த ஊர்ல இருந்து கிளம்பி ஒரு 1 hour ஆகுது. 1 ஹவர்ல நம்ம அங்கேருந்து இப்போ இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். இன்னும் சிட்டியை அப்படியே பாஸ் பண்ணி தான் போயிட்டே இருக்கோம் பாருங்க. அப்படியே மிடில் ஆஃப் the sea போயிட்டு நம்ம அடுத்த போகிற டெஸ்டினேஷனுக்கு ஷிப்பு கிளம்பிரும். பாருங்க எவ்வளோதான் கப்பல் சீறி பாயுது. காற்று பொதுவாக பயங்கரமாக இருக்கும். பாருங்க கடல் தொடுற தூரத்தில் இருக்கா அது மாதிரி தெரியும். ஆனால் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6 டெக் டிஃப்ரெண்ட், 6வது மாடியில் இருக்கும் நம்ம கடல்ல இருந்து. அவ்வளோ தூரத்தில் தான் இருக்கும். ஆனால் பக்கத்தில் இருக்க மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்கும். இப்போ இந்த சைடு என்ன இருக்குன்னு பார்ப்போம். அந்த சைடு சிட்டி இருந்துச்சு, இந்த சைடு வெறும் மலை மாதிரி இருக்கு பாருங்க. இப்போ ஆப்போசிட் சைடு வந்தாச்சு. ஆப்போசிட் சைடுல இருந்தும் வியூ காமிக்கிறேன் பாருங்க. சன்செட் ஆக போகுது பாருங்க. அங்கங்கே கார்கோ ஷிப் 2 இது இருக்கு. இது எமர்ஜென்சி டயத்தில் லேடர் போடுறதுக்காண்டி இருக்க ஒரு ஓட்டை பாருங்க. இதுலேருந்து டைரெக்டாக அப்படியே கீழே போனீங்கன்னா கடலில் போய் விழுந்துடலாம். பாருங்க இந்த ஓட்டையை காமிக்கிறேன். எப்படி கடல் தெரியுதா? இந்த சைடு சன்லைட் ரொம்ப இருக்கிறதுனால கொஞ்சம் ரொம்ப கிளார் அடிக்குது. ஷிப்பு இவ்வளோ ஸ்பீடாக போகுமானா? ஆமாங்க, இவ்வளோ ஸ்பீடாகவும் போகும், இன்னமும் கூடயே போகும். மேக்ஸிமம் ஒரு நம்ம லேண்ட் ஸ்பீடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 30-35 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டுருக்கோம்.
பாருங்க, எவ்வளோ பெரிய மெட்டல் ஆப்ஜெக்ட் ஃப்ளோட் ஆகி போயிட்டுருக்கு. காற்று எவ்வளோதான் அடிக்குதுன்னு பார்த்தீங்களா? காற்று இவ்வளோ ஃபோர்ஸாக தான் அடிக்கும், ஷிப்பும் இவ்வளோ வேகமாக தான் போகும். பார்க்கவே கூலாக இருக்குல்ல? வியூ செம்ம கூலாக இருக்குல்ல? இப்படி தாங்க நமக்கு டெய்லி இருக்கும். உங்களுக்கு பார்க்க அப்படியே டிஃப்ரெண்ட்டாக பிரமிப்பாக இருக்கும். நமக்கு டெய்லி பார்த்து பார்த்து பழகி போயிடும். ஒரு பெரிய மெட்டல் ஆப்ஜெக்ட் அப்படியே தண்ணியில் உரசிக்கிட்டே மோதிக்கிட்டே போகிறனால தான் நீங்கள் பார்க்குற இந்த நுரையும் சரி இந்த வேவ்ஸும் அதனால தான் கிரியேட் ஆகுது. ஏன்னா இவ்வளோ ஸ்பீடாக போய் அப்படியே கிழிச்சிக்கிட்டு போகும். பாருங்க, இல்லாட்டி தண்ணி இவ்வளோ காமாக தான் இருக்கும். நம்ம ஃபோர்ஸாக போய் இது பண்ணுறதுனால தான் இப்படி அப்படியே பார்க்குறதுக்கு ஏதோ அலை அடிக்கிற மாதிரி இருக்கா? இப்படியே தான் கப்பல் இப்படி போயிட்டே இருக்கப்ப கடலில் திடீர்னு கெஸ்ட்டோ க்ரூவோ தவறி விழுந்துடலான்றதுக்காண்டி கப்பலை சுற்றிலும் இதே மாதிரி சேஃப் கார்டு ரிங் இருக்கும். பாருங்கள், சன்செட் ஆக போகுது. இதே மாதிரி டெய்லி சன்செட்டு சன்ரைஸை பார்க்கலாம். உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் கீழே கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ சன்செட்டும் ஆயிடுச்சு. அங்கே ஒரு கார்கோ ஷிப் போயிட்டுருக்கு. நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன். பார்த்தீங்களா எவ்வளோ டிஸ்டன்ஸில் நம்ம கிராஸ் ஆகுறோன்ட்டு. அப்படியே ஜூம் எடுக்கிறேன், உங்களுக்கு தெரியும் எவ்வளோ டிஸ்டன்ஸ். இப்படி தான் இவ்வளோ டிஸ்டன்ஸில் நம்ம கிராஸ் ஆவோம் பொதுவாக. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஷிப்பு எப்படி செயல் ஆகுதுன்றதை பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. இதே மாதிரி அரௌண்ட் the world நான் போகிற நாட்டில் டிஃப்ரெண்ட் திங்ஸை ஷிப் கார்த்திக் சேனலில் ரெகுலராக எடுத்து அப்டேட் பண்ணுறேன். ஷிப் கார்த்திக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. பாய் பாய்.